குருபியோ நமக. ராமானுஜரோட ரொம்ப பிரியமான சிஷ்யால் யாருன்னா கூரத்தாழ்வார். அவரை பற்றி ஒரு ருசிகரமான தகவல் சொல்கிறேங்க. அவர் வந்து ரொம்ப கோட்டீஸ்வரங்க, ரொம்ப கோட்டீஸ்வரன். சொத்து பூரா எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஸ்ரீரங்கத்தை நோக்கி பயணமானாருங்க. அவர் அவங்க மனைவி, அவங்க மனைவி பேர் ஆண்டாளுங்க. அந்த ஏற்கனவே ஒரு நகர்வலம் வந்துட்டு இருக்கும்போது ஒரு வீட்டில் வந்து ரெண்டு பேர் பேசிக்கினாங்க. என்னங்க, நம்ம பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணால் மாப்பிள்ளை செத்துடுவான்னு சொல்கிறாங்களே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு அவங்க ரெண்டு பேர் பேசும்போது இவர் என்ன பண்ணார், அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு பேர் குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவர் வந்து கட்டத்தை நம்பலைங்க, கடவுளை நம்பினாருங்க. என்னாச்சு, ராமா அது ஸ்ரீரங்கத்தை நோக்கி போகிறாருங்க. சொத்து பூரா எல்லாருக்கும் தானம் பண்ணிட்டாருங்க. சொத்து மொத்தத்தையும் தானம் பண்ணிட்டு ஸ்ரீரங்கத்தை நோக்கி போகிறாருங்க. அங்கே போய் எப்படி சாப்பிடுவாருன்னா உஞ்சவிருத்தி பண்ணுவாருங்க. உஞ்சவிருத்தின்னா என்னன்னா, கையில் வந்து சொம்பு எடுத்துன்னு போயிட்டு எல்லா வீட்டுங்களையும் போய் சாப்பாடு கொடுன்னு வாங்கி அந்த சாப்பாடை பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை சாப்பிடுவாருங்க. ஒரு நாள் சரியான மழைங்க ஸ்ரீரங்கத்தில். இவர் உஞ்சவிருத்திக்கு போக முடியலைங்க. வீட்டில் உக்காந்துன்னு என்ன பண்ணுறாரு, துளசி தீர்த்தம் இருக்குது பாருங்க, அதை எடுத்து குடித்து விரதத்தை முடிக்கிறாருங்க. ஆண்டாளுக்கு வந்தது பாருங்க கோபம். ஆண்டாள்லாம் ஒரு மனைவி, ஏன்னா கிடைக்காத அவர் கல்யாணமே ஆகாதுன்ற கிடைச்சது பாருங்க. உடனே கோவப்பட்டாங்க. ரங்கநாதா, உனக்கு தெரியாதா என் புருஷன் உன் மேலே எவ்வளோ பாசமாக பிரியமாக இருக்கார், உனக்கு மட்டும் நைவேத்தியம் எல்லாம் போட்டு படைக்கிறாங்களா, அவருக்கு சோறு தண்ணி கூட இல்லையான்னும் போது பகவான் என்ன பண்ணுறாரு, அவருடைய சிஷ்யால கூப்பிட்றாரு. அதாவது பட்டர் அவருக்கு சாப்பாடெல்லாம் படைக்கிறார் பாருங்க, அவரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு நேர அந்த மூலையில் அந்த இடத்துல அந்த வீட்டுக்கு போனால் கூரத்தாழ்வான்னு ஒருத்தர் இருப்பான். நீ இந்த இந்த மேலதாளத்தோடு போயிட்டு அவனுக்கு வந்து இந்த நைவேத்தியத்தை கொடுத்தான்னு சொல்லி கொடு அப்படின்னும் போது கூரத்தாழ்வார் இருக்கிற சின்ன தெருவில் மோளதாளத்தோடு வருது. இங்கே என்ன ஒரு விசேஷமும் இல்லையே வருதுன்ட்டு கூரத்தாழ்வார் நினைக்கிற சொல் நினச்சிட்டு பே கேட்டுனே இருக்கார். அது வந்து பெண்ணுக்கு தெரியுமே, ஆண்டாளுக்கு தெரியுமே, நம்மளுடைய வார்த்தை ரீச் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த ச பட்டர் வந்து, யோ நீ பெரிய ஆளாக இருக்கியா, பெருமாளே என்கிட்ட சொல்லி உனக்கு கொடுக்க சொன்னாரியா அப்படின்னாங்க. கூரத்தாழ்வார் வந்து ரொம்ப விசேஷமான ஆழ்வாருங்க. இது எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரம் வெள்ளை கேட்டு இருக்குது பாருங்க, அதுலேருந்து கோவிந்தவாடி அகரம் போகிற இடங்க. இந்த கோ இந்த கூரத்துக்கு போனீங்கன்னா கண் பார்வை எந்த சிக்கல் இருந்தாலும் தீர்ந்துடுங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.